சார், தொடர்ந்து udhayanidhi stalin உங்களுடைய ஒவ்வொரு படத்தை காட்டி காட்டி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
காட்டிட்டோம். நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா? வேற யார்கிட்டையும் போய் மூணாவது வாங்கலையே. இவங்க மாதிரி இவங்க மாதிரி அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோ கோச்சுக்காரன்னு வெள்ளை கூட பிடிக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் ஓடோடி போய் திட்டங்களை துவக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார். அங்கே சரணகதி, இங்கே வீரவசனம். இதுதான் இரட்டை வேடம் திமுக.
தேர்தல்ல தேர்தல்ல செலவு பண்றதுக்கு பணம் இல்லாதனாலதான் நான் மக்களை வேட்பாளராக நிக்கல அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க.
ஏங்க, இதெல்லாம் அவருடைய சொந்த பிரச்சனைங்க. எனக்கு பணம் இருக்குதா இல்லையான்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
இல்ல,
என்னுடைய பிரச்சனை கேட்டால் நான் சொல்லுவேன். சார், இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட கேட்டால் எனக்கு தெரியுமா? அது மாதிரி தான் அவருக்கு பணம் இருக்குதா இல்லையான்னு அவருக்கு தான் தெரியும். நீங்கள் அவரை பார்த்து கேளுங்க. இந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்டீங்களா அதுக்குண்டான பதில் கிடைக்கும். என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்? அவர்கிட்ட பணம் இருக்குதா இல்லையா, செலவு பண்ண முடியா பண்ண முடியாதா, இதையெல்லாம் அவரிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடத்தில் அல்ல.
ஒரு பன்னீர்செல்வத்தை தோற்கடிப்பதற்கு ஐந்து பன்னீர்செல்வங்கள் தேவைப்படுதா சார் வேட்புமனு தாக்கல் எல்லாரும் பண்ணியிருக்காங்க
அப்படின்னு யார் சொன்னது? ஆமாம், அவரை போய் கேளுங்க. இது என்னங்க, இந்த நாட்டு சுதந்திர நாடுங்க. அந்த ஓ பன்னீர்செல்வம் ஒன்று தான், நானும் ஒன்று தான், இங்கே நிற்கிற வேட்பாளர் ஒன்று தான், நீங்களும் ஒன்று தான், எல்லாருக்கும் சமம் தான். இது மிகப்பெரிய ஜனநாயக நாடுங்க. இந்த ஜனநாயக நாட்டில் இவர் பெரியவர் அவர் பெரியவர் இல்லை, மக்கள் யார் பெரியவர் நினைக்கிறாங்களோ அவர் தான் பெரியவர். ஆக ஒரு அஞ்சு ஓ பன்னீர் ஓ பன்னீர்செல்வம் நிற்கிறாங்கிறீங்க, அப்படின்னா அவரெல்லாம் தகுதி இல்லாதவரா? அந்த வேட்பாளர் தனக்கு தகுதி இருக்குதான் தேர்தல் நிற்கிறார்.
சார் நடிகர் சார் நடிகர் விஜயோட ஓபிஎஸ் மகன் இணைந்து பணியாற்ற தயாரா இருக்குன்னு சொல்லி பேட்டி கொடுத்திருக்காரு.
ஏங்க, இது அவருடைய கருத்து, நீ அவரை தான் கேட்கணும்.
சார் இது திமுக
அவர் இணைந்து பணியாற்றாரா தனிஞ்சு பணியாற்றாரா, இது அவரிடம் கேட்கின்ற வினா. எனக்கு என்ன தெரியும் அவரை பற்றி?
சார் திமுக சார்
சார்? பெருந்தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு Edappadi Palanisamy ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து நம்ம ஏதாச்சும் மன்னிப்பு கேட்கிற பட்சத்தில் அவரை சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இது நான் ரெண்டு கோடி தொண்டர்கள் நான் ஒரு தொண்டை.
உங்க கூடயே இருந்தாரு பாவம், பழகினாரு.
ரெண்டு கோடி தொண்டர்ல நான் ஒரு தொண்டைங்க. ரெண்டு கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவு Edappadi Palanisamy எடுத்த முடிவு அல்ல. நல்லா புரிஞ்சுக்க, ஊடகத்திலே பத்திரிகை சொல்றேன். தனிப்பட்ட முறையில் வேண்டுமென்றே திட்டமிட்டு சில கற்பனையான செய்திகள் வெளியிடுவது தவறு. ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், ரெண்டு கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவின்படி தான் நான் செயல்படுறேன்.
சார், தொடர்ந்து udhayanidhi stalin உங்களுடைய ஒவ்வொரு படத்தை காட்டி காட்டி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
காட்டிட்டோம். நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா? வேற யார்கிட்டையும் போய் மூணாவது வாங்கலையே. இவங்க மாதிரி இவங்க மாதிரி வெளியில பெரிய வீரவசனம் பேசுறார். நாங்கள் வந்து பிரதமரை எதிர்க்கிறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறார். அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோ கோச்சுக்காரன்னு வெள்ளை கூட பிடிக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் ஓடோடி போய் தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்களை துவக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார். அங்கே சரணகதி, இங்கே வீரவசனம். இதுதான் இரட்டை வேடம் திமுக.
சார், பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் களமிறங்கி இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அண்ணாமலையில இருந்து தமிழிசை வரைக்கும்
ஏங்க, யாரு த களமிறங்கினாலும் ஓட்டு போடுறது மக்கள் தாங்க. மக்கள் யார் தீர்மானிக்கிறாங்களோ அவிதான் அந்த வேட்பாளர் தான் வெற்றி பெறுவாங்க. ஆக களத்தில் நிற்கிறவங்க பற்றி கவலை இல்லை, மக்கள் யார் வெற்றி பெற நினைக்கிறார்களோ அவர் தான் முக்கியம்.
யாரு நிக்கிறான்னு பார்த்தா சார் மக்கள்.
இல்ல வாக்கு
ஓட்டு போட போறாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. யார் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த காலம் இன்றைக்கெல்லாம் மாறி போச்சு. அப்போ மிட்டா மிராஸ்தார் பணக்காரன் இந்த காலம்லாம் மாறி போய் சாதாரண நான் சாதாரண கிளை செயலாளர். நீங்கள் நான் பொதுச்செயலாளர் ஆகலையா, முதலமைச்சர் ஆகலையா? மக்களுடைய மனம் மாற்றம் மாறிவிட்டது. இன்றைக்கு தொழிலதிபர்கள் பணக்காரர் தான் நின்று ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரண குடிமகன் கூட தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு வாக்கா பெருமக்கள் கொடுக்குறாங்க. அது அனைத்து அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அது பின்பற்றோம். அதை வெற்றிகரமாக நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை வணக்கம், நன்றி.
அண்ணா கொஞ்சம் அப்படியே வளையுங்க.
கையை நீட்டாதீங்க.